ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? குட் ஆஃப்டர்நூன். நல்லா இருக்கீங்க நம்புறேன். நம்ம தூங்கி எந்திரிச்சிட்டோம், ஒன்று குளிக்கல, என்ன கிளம்பியாச்சு. இன்னைக்கு வந்து ஊருக்கு போகிறேன். அதாவது எங்கன்னா ஜித்தா போய் மக்கா போகிறோம் உம்ராக்காண்டி. என் ஃபேமிலி எல்லாரும் வந்து இந்தியாவிலேருந்து வராங்க, ஃப்ரான்ஸ்லேருந்து வராங்க, சைனாலேருந்து வராங்க. அக்கா, அக்கா வீட்டுக்காரர் எல்லாரும் வந்துட்டு மச்சான் எல்லாம் சைனாலேருந்து வராங்க உம்ராக்கு. அம்மா அப்பாலாம் ஊர்லேருந்து வராங்க இந்தியாவிலேருந்து. என் தம்பி, தம்பி பொண்டாட்டி, மச்சி எல்லாம் ஃப்ரான்ஸ்ல வந்து டேரெக்டாக ஜோர்டான் வந்து ஜித்தா வராங்க. இன்னைக்கு நைட் நம்மளுக்கு ஃப்ளைட்டு. நான் ஜித்தாக்கு போய் அவங்களை பிக்கப் பண்ணிட்டு மக்காவுக்கு போக வேண்டியது இருக்கு. நாளைக்கு இன்ஷால்லா உம்ரா செய்ய போகிறேன். உங்கள் எல்லாருக்காண்டி நான் ப்ரே பண்ணிக்கிறேன். எனக்காக நீங்கள் ப்ரே பண்ணீங்க, எல்லாரும் ஹெல்த்தாக இருக்கணும், நல்லா இருக்கணும்னு. நம்ம சேனல் புதுசாக இருக்கிற மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ என்னன்னா நான் பேக்லாம் பண்ணிட்டு இருக்கிறேன். துணியெல்லாம் பேக் பண்ணிட்டு என் ஃப்ரெண்டு வந்துட்டு வந்துட்டு இருக்காப்புல. ஆல்ரெடி விளாக்ல போட்டிருப்பேன் அவர் ஃப்ரெண்டுக்கு. அவரை கூட இப்போ சும்மா கொஞ்சம் நேரம் சினிமா பார்க்கலான்னு சொல்லிட்டு இன்னைக்கு வீக்கெண்ட் தான், அதனால எனக்கு இன்னைக்கு வேலை இல்லை, ஓனர் வந்து வேலை இல்லை, நீ போயிட்டு வந்துட்டு பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டாங்க. அதனால மூணு நாள் லீவு. நம்ம வந்துட்டு இப்போ படத்துக்கு போகலான்னு இருக்கோம். சும்மா ஃபேண்டாஸ்டிக் ஃபோர்னு படம் வந்திருக்கு. ஸோ படத்துக்கு போய் பார்த்துட்டு கொஞ்சம் எங்கேயாவது மாலில் போய் சுற்றி பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இன்னைக்கு நைட்டு பதினொன்றரை மணிக்கு நம்மளுக்கு பதினொன்று முக்காலுக்கு ஃப்ளைட் இருக்கு. சரி வாங்க போகலாம். நீங்கள் எல்லாம் சாப்பிட்டீங்களா என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேங்களா, வாங்க போகலாம் மாலுக்கு. இதுதான் மால், ரோசன் ஃப்ரண்ட் அப்படி சொல்லுவாங்க தேட்டருக்கு. இன்னும் கூட்டமே இல்லைங்க. ஒரு மாலில் கூட்டம் இல்லாத மாலை பார்த்துருக்கீங்களா? சவுதியில் இப்படி தான் பார்க்க முடியும் பாருங்க. அது என்னைக்கு வீக்கெண்டு மதிய நேரத்தினால. இதே நீ நைட் ஆ என்னது அப்படின்னா ஆ நை நைட்ல வந்தீங்கன்னா இங்க கூட்டத்தை நீங்க பார்க்க கூட முடியாது. அதே நீங்க பக்கத்துல இருக்கனால ஒரு கூட்டமும் இல்லை. சைனீஸ் ரெஸ்டாரண்ட்டு, காஃபி ஷாப் இது, கோங்சா. இந்த ஃப்ரெண்டு முன்னாடி போறாரு, அவர் ஸ்டைலா இருப்பாரு. நம்ம டம்மி பீஸ் ஆட்டுறப்போம். அவர் வந்து இங்க ஐடி எம்ப்ளாய். இந்த தேட்டரு வாங்க உள்ள போவோம். ஓப்பன்ல இருக்கா இல்லையா? என்ன ஓப்பன்ல இல்லை, இந்த பக்கம் இருக்குடா. நீங்க எங்க அங்க போற? இந்த சைடுல இருக்கு. என்ன எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி வச்ச மாதிரி இருக்கு. இல்ல இந்த பக்கம் தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் உள்ள போவோம். என்ட்ரி பண்ணிட்டு சவுதி சினிமாஸ்லாம் எப்படி இருக்கும் பாருங்க, வேற லெவல்ல இருக்கும். Walk cinema, Max, IMAX, kids gold நிறைய இருக்கு. ஃபென்டாஸ்டிக் ஃபோர் இங்க இங்கேயே நம்ம முன்னாடி ஆர்டர் போட்டாச்சு. குழந்தைங்களுக்குலாம் கிட்ஸ் விளாட்றதுக்கெல்லாம் ஒரு இது நிறையவே இருக்கு இங்க. ஆக்சுவலா நம்ம வந்து பாப்கார்னும் காஃபியும் வாங்கிக்கிட்டு நம்ம போக வேண்டியதுதான். சரி, நம்ம இங்கேயே சாக்லேட் எல்லாமே இருக்கு. இங்க குழந்தைங்க கிட்ஸ் எல்லாம் விளாட்றதுக்குன்னே வச்சிருக்காங்க பாருங்க. தேட்டர்லயே இவ்வளோ வச்சிருக்காங்க. குழந்தைங்க வச்சிருந்தா என்ஜாய் பண்றதுக்கு, விளையாட விட்டுட்டு இவங்க படத்துக்கு போவாங்க. Walk cinema.
வாக் சினிமா கிட்ஸுக்கெல்லாம் இங்கே விளாட்றதுக்குன்னு அழகா இருக்குங்க. பார்ட்டி ரூமா. Will Smith bad boys. இதுதான் ஸ்க்ரீன் நான் போக போகிறது. எப்படி இருக்குன்னு பாருங்க. பாப்கார்ன் சாப்பிட்டுக்கிட்டே போகலாம். சின்ன சின்ன ஸ்க்ரீன் தான். ஆக்சுவலி எட்டு ஒன்பது ஸ்க்ரீன் இருக்கு. படம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை, ஒன்றும் ஸ்டார்ட் பண்ணல. ஒரு கூட்டத்தையும் காணோம். யாரும் இல்லா தேட்டர்ல வந்து இந்த படம் பார்க்க போறோமா? யாரும் இல்லா தேட்டர்ல படம் பார்க்க போறோமா? என்ன
இல்லடா, ஸ்க்ரீன் எயிட்ல தானே வந்திருக்க?
ஸ்கிரீன் கன்ஃபார்மா? ஆமா, எயிட்டு தான் இது. கன்ஃபார்மா?
ஓகே.
யாரும் இல்ல தேட்டர்ல எப்படி இருக்கணுமோ பாத்துங்க. மொத்த டிக்கெட்டையும் நாங்களே வாங்கிட்டோம். வேற லெவல்ல இருக்கும். ஸ்கிரீனு ஓரளவு சின்ன ஸ்கிரீன் தான் ஆக்சுவலா. ஆனா என்னன்னா ஸ்கிரீன் சின்னதா இருந்தாலும் நல்லா சூப்பரா இருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்க. மேல வியூ
أول مرة.
முடிஞ்சிருச்சு. இன்னி கிளம்ப வேண்டியதுதான். படம் முடிஞ்சிருச்சு. ஸோ படம் முடிஞ்சிருச்சு. வந்து தனியா வந்து ஃபர்ஸ்ட் டைம் சவுதியில இருந்து தனியா வந்து படம் பாக்குறேன். வேற லெவல் இன்ட்ரெஸ்டிங்க ஃப்ரெண்டோட. உண்மையிலே ஒரு அது தனி எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஹாய் கைஸ், நம்ம படம் பார்த்துட்டு முடிச்சுட்டு வெளியே வந்துட்டு நேராக ஃப்ரெண்டு நானும் போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்து ரெஸ்டாரண்ட்ல வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு டயர்டாகி அப்படியே படுத்து கிடக்குறேன். இப்போ துணியெலாம் வாஷ் பண்ண போடணும். போட்டுட்டு நைட்டு நம்மளுக்கு ஃப்ளைட்டு வாஷ் பண்ண போடணும். சரியான டயர்டாக இருக்குது. வெயில் வேற போயிட்டு வந்தது ரொம்ப டயர்டாக இருக்குது. தூக்கமும் ஒழுங்காக இல்லாதனால தூக்கமாக வருது. ஆனால் எடிட் பண்ணுற வேலையும் இருக்குது, நம்ம அதையும் பண்ணி ஆகணும். அதுவும் உட்காந்து பண்ணிகிட்டு இருக்கிறேன். நீங்கள் எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு என்ன கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம இன்றைக்கி சிக்கன் மீல்ஸ் சாப்பாடு தான் வாங்கிட்டு வந்தோம். சாப்பிட்டாச்சு. ரெண்டு ரூமில் இருக்காப்புல. நம்ம சும்மா படுத்துருக்கோம் அப்படியே சோஃபாவில் எடிட் பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்கேன். நம்ம நைட்டு போயிட்டு பர்ச்சேஸ் ஏதாவது வாங்குறதெல்லாம் வாங்கிட்டு நம்ம ஏர்போர்ட்டு போக வேண்டியது தான்.
என்ன போடுறேன்னு இன்றைக்கி நம்ம ட்ராவலிங்கு ஃப்ளைட்டு இதெல்லாம் பார்க்கலாம். ஓகேங்களா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏர்போர்ட்டுக்கு வந்திருக்கிறோம். ஏர்போர்ட் லோக்கல் ஏர்போர்ட் போக போகிறோம். நம்ம உள்ளே போயிட்டு என்ன ப்ரொசீஜர் அப்படின்னு நம்ம பார்த்துருவோம். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து மா ஜித்தா போகிறோம். ஃப்ளைட் ஏறி ஜித்தாலேருந்து மக்கா போகிறது. நம்ம எங்கே போய் போர்டிங் போகிறது பார்ப்போம். ஜித்தா போ போர்டிங் போகிறது இடம் எங்கே இருக்குது? ஃப்ளைட் டீல், அதுதான் நம்ம ஃப்ளைட்டு. இதில் எங்கே இருக்குன்னு பார்ப்போம். பத்து நாற்பது, பதினொன்று நாற்பதுக்கு தமாம் ஜித்தா. எங்கே இருக்குன்னு தெரியல. ஐயோ, போர்டிங் போகிறதுக்கு லைனில் நிற்கணும். போய் நிற்போம். லைனில் நின்றுட்டு இந்த பக்கம் என்ன ஃப்ளைட்டு? சவுதி ஏர்லைனு. நம்ம போகிறது ஃப்ளைட் டீல். நம்ம இங்கே தான் லைனில் நின்று இங்கே தான் நம்ம போயிட்டு ஃப்ளைட் டீல் போகணும். போர்டிங் போட்டுவோம். கவுண்டர் ஆளுங்களை காணும், ஆளுங்க ரொம்ப கம்மியாக தான் இருக்காங்க. இல்லை டியூட்டி ஃப்ரீ போர்டிங் முடிச்சாச்சு. டியூட்டி ஃப்ரீயில் பெர்ஃப்யூம்ஸ் எல்லாமே இருக்குது. நம்ம பெர்ஃப்யூம்ஸ் பெர்ஃப்யூம்ஸ் லவர். நம்ம பெர்ஃப்யூம்னா ரொம்ப பிடிக்கும். கரோலின் ஹெரா பிராண்டு. இது என்ன டிசனி, நிறைய பிராண்ட் இருக்கு இங்கே. க்ரீட், இந்த பெர்ஃப்யூம் தாங்க ரொம்ப நாளாக வாங்கணும்னா சார். நான் ரொம்ப எக்ஸ்பென்சிவ் தான் ஆக்சுவலாக. க்ரீட் அவென்டஸ். இது என்ன பிராண்ட்? வேன் கிளிஃப் ஆப்பிள்ஸ். இங்கே இருக்கு பாருங்க, க்ரீட் அவென்டஸ். இதுதான் க்ரீட் அவென்டஸ். இதோட ப்ரைஸ் எவ்வளோ வரும்? இது ப்ரைஸ் எவ்வளோன்னு தெரியல. ஸ்மெல்லு வேற லெவலில் இருக்கும். நான் ஒரு டைம் யூஸ் பண்ணியிருக்கேன், சாம்பிள் மாதிரி வாங்கி. இந்த வரைக்கும் நிறைய இருக்கு. ஐரிஷ் நிறைய மாடல், கிரீடில் நிறைய டிசைன்ஸ். இதான் நிஷான் இந்த இருக்கு. இது ஒரு நிறைய நீச் பெர்ஃப்யூம்னு சொல்லுவாங்க. ஏர்போர்ட்டுக்குள்ள பசிக்குதுன்னு சாண்ட்விச் ஒரு பன் ஒரு இது வாங்கின உருண்டை, அது கிப்டான்னு சொல்லுவாங்க. பத்து ரூபா எவ்வளோ? பத்து ரூபா இருந்துச்சு. நாலு பீஸ் உள்ளது டோட்டலு. இதுதான் சுக்ரியா. இதுதான் அந்த பார்சல். நம்ம பேக் வாங்கிட்டு நம்ம போய் ஏதாவது சாப்பிட வேண்டியது நம்ம. ரொம்ப பசிக்குதுங்க. இதுதான் வாங்கினேன். ஆக்சுவலாக வந்துட்டு ஒரு பெரிய சம்பவம் ஆயிடுச்சு. என்ன சொல்றதுன்னு எனக்கே தெரியல. உண்மையில சீரியஸா ரொம்ப க கடுப்பா கடுப்புல தான் ஆக்சுவலாக நான் உட்காந்துருக்கிறேன். என்ன பண்றதுன்னு தெரியாம. சரி, ஒரு தண்ணி பாட்டில் இல்லை, ஒரு தண்ணி பாட்டில் ஒன்று வாங்கிக்குவோம். தண்ணி பாட்டில் வாங்கி நம்ம வாங்கினது இதுதாங்க. இது ஒரு நாலு உருண்டை. இதுக்குள்ள சிக்கன் வச்சிருக்கோம், மட்டனோ பீஃபோ ஏதோ வச்சிருக்கோம், அப்புறம் சீஸ் வச்சிருக்கோம். இதான் வாங்கினேன். என் வாழ்க்கையிலேயே நான் அனுபவிக்காத ஒரு பிரச்சனையை இன்னைக்கு நம்ம அனுபவிச்சுட்டோங்க. லைஃப்லேயே இந்த மாதிரி ஒரு என் லைஃப்லேயே நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாத ஒன்று. என் ஃப்ளைட்டு பதினொன்று நாற்பதுக்குங்க ஃப்ளைட்டு. ஆக்சுவலாக என் ஃப்ளைட்டு பதினொன்று நாற்பதுக்கு.
நான் இங்கே வந்தது பத்து நாற்பத்தஞ்சுக்கு வந்தேன். பத்து நாற்பத்தஞ்சுக்கு வந்துட்டா எல்லாருக்கும் தெரியும், ஃப்ளைட்டு வந்தால் உள்ளே போயிட்டு எந்த ஃப்ளைட்டு நம்ம கே போகிறோமோ அந்த ஃப்ளைட்டோட கவுண்டரை கேட்டுட்டு உள்ளே போயிட்டு போர்டிங் போடுவோம். போர்டிங் போய் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் செக்கிங் போகிறது, செக்யூரிட்டிலாம் மேலே முடிச்சுட்டு தான் கேட் நம்பர் தேடி போகிறது. இதெல்லாம் முடிச்சுட்டு தான் போகணுங்கிறது ப்ராசஸ். நல்லா ஃப்ளைட்டு லெவன் ஃபார்ட்டி நல்லா கேட்டேன். நான் இங்கேருந்து போயிட்டு எல்லாம் முடிச்சுட்டு மேலே போகும்போது கரெக்டாக லெவன் டென்னு அங்கே எல்இடியில் பாருங்கிற எல்இடியில் பார்த்தா எனக்கு ஃப்ளைட் எது பார்க்க பார்க்கல, எனக்கு தெரியல, நிறைய வந்ததுனால ஒன்றும் தெரியல. பக்கத்தில் இருக்க இன்ஃபர்மேஷன் டேபிளில் கேட்குறேன், இந்த மாதிரி என் ஃப்ளைட்டுன்னு சொன்னோன்னா கம்ப்யூட்டர் செக் பண்ணிவிட்டு ஃபைவ் ஃபோர் டூ லாஸ்ட்டில் போயிட்டு கீழே இறங்குங்க இருக்குன்னு சொன்னேன். கரெக்டாக பாருங்கள், பதினொன்று பத்துக்கு பதினொன்று நாற்பதுக்கு போர்டிங் போட்டிருக்கு. நான் கீழே போயிட்டேன். கீழே போய் பார்த்தா அந்த கவுண்டர் பூட்டி இருக்கு, க்ளோஸாக இருட்டாக இருக்குது. திரும்பி மேலே அவ்வளோ தூரம் நடந்து ஐநூறு மீட்ரு நடந்து திரும்பி மேலே வந்து கேட்டால் ஃப்ளைட்டு பத்து பதினொன்று எட்டுக்கே கிளம்பிடுச்சு அப்படிங்கிறான். அவன் சொல்லும் போது நான் பதினொன்று பத்துக்கு சொல்கிறான், நான் கீழே போனேன், பதினொன்று எட்டுக்கே கிளம்பிடுச்சு. அப்புறம் என்னத்துக்கு என்னை வேலையை முனக்கிட்டு இங்கேருந்து அவ்வளோ தூரம் அனுப்பி நடந்து போயிட்டு நான் போய் கேட்டுட்டு வரணும். இப்போ என் ஃப்ளைட்டு மிஸ் ஆகி நான் இப்போ உட்காந்துட்டு கீழே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன். என்ன கேட்டுட்டா ஒன்றும் பண்ண முடியாது. அவ்வளோ திமிரா பதில் சொல்கிறாங்க, ஒன்றும் பண்ண முடியாது. புதுக்கு டிக்கெட் காசு கொடுத்து எடுத்துட்டு போ, ஃப்ளைட்டு கேன்சல் ஆச்சு, உங்களோட மிஸ்டேக் தான், ஃப்ளைட்டு போனது எனக்கு இன்ஃபர்மேஷன் வரல, எனக்கு லாஸ்ட் கால் கூப்பிடவே இல்லை அப்படின்னு சொல்கிறேன். அதெல்லாம் தெரியாது, எங்கள் ரூல்ஸ் தான், போயிடுச்சு. அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே எங்கள் ஃப்ளைட்டு கிளம்பிடும். அது எப்படிங்க நம்மளுக்கு தெரியும்? கேட்டால் அதெல்லாம் ஒன்று நெக்ஸ்ட் ஃப்ளைட்டும் பண்ணணும்னா காசு கொடுத்து வாங்கிக்கோ அப்படிங்கிறாங்க. இப்போ வேலை மனக்கிட்ட இன்னொரு டிக்கெட்டு போட்டு இன்னொரு இந்த ரியாலை போட்டுட்டு ஃப்ரெண்டு மூலியமாக சொல்லி இவ்வளோ தான் போகிறாங்க. எவ்வளோ தலைவலி பண்ணிட்டாங்க, எந்த மாதிரி ஒரு இதில் இருக்காங்க பாருங்க, ரெஸ்பான்சிபிளாக இருக்கிறாங்க பாருங்க. உண்மையில இந்த மாதிரி ஆளுங்க பார்க்கும்போது அவ்வளோ அவ்வளோ ஆட்டிடியூடாக பேசுகிறாங்க. நல்ல பொம்பளைங்க ஃபேமிலியெல்லாம் வருவாங்க. ரொம்ப மைண்ட் டிஸ்டர்ப் ஆயிடுச்சுங்க. படப்படன்னு ஆயிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு கூட எனக்கு தெரியல. என் தம்பி வந்துட்டு வந்துட்டார் பிரான்ஸ்ல இருந்து, ஜோர்டான்ல இருக்காங்க. ஜோர்டான் ஃபிளைட்லேருந்து ஏற போறான்னு போயிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவர் தெரியாது, நம்மளை வந்து பிக்கப் பண்ணிக்கிற மாதிரி தான் நான் முன்னாடி கிளம்புனா கடைசி எனக்கு ஆயிடுச்சு. ஸோ காலையில் அஞ்சு நாற்பத்தஞ்சுக்கு அஞ்சு ஐம்பதுக்கு ஃப்ளைட்டு, அடுத்த ஃப்ளைட்டு புக் பண்ணிருக்கேன் காசு செலவு பண்ணி. நல்லா பார்த்துங்க, நாளைக்கு இந்த தப்பு யாரும் பண்ணாதீங்க, தெரிஞ்சு வச்சுங்க. இதெல்லாம் நீங்கள் ரூல்ஸ் ரெகுலேஷன் எல்லாம் பேசுனீங்கன்னா கள்ளி வலி இப்படி தான் பேசிட்டு போயிட்டே இருப்பாங்க. நான் பண்ண மிஸ்டேக் யாரும் பண்ணாதீங்க லைஃப்ல.